ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் இன்னைக்கு ஹார்பர் பீச்சில் தான் மீன் வாங்கிட்டு வந்தேன். தூத்துக்குடி ஹார்பர் பீச்சில். அந்த இடம் எங்கே இருக்குது, லொக்கேஷன் எங்கே இருக்குன்னு நிறைய பேர் கேட்கீங்க. முத்தையாபுரம் ரோடு கேம்ப் டூ போகிற பாதையில் பார்த்துக்கோங்க. அங்கே தான் ஹார்பர் பீச் இருக்குது. காலையில் போனால் ஃப்ரெஷ்ஷான மீன் வாங்கலாம். அப்புறம் நிறைய பேர் கேட்கீங்க, இந்த மீன் எப்போ வந்தால் வாங்கலாம் அப்படின்னு கேட்கீங்க. காலையில் எட்டு மணிக்கு மேலே போனாலே ஏழை வந்து ஒன்பது மணிக்கு தான் ஆரம்பிக்கும் பார்த்துக்கோங்க. ஆனால் நீங்கள் எட்டு மணிக்கு போனீங்கன்னா போட்டில் மீன் வாங்கலாம். கரையிலையும் மீன் வச்சுருப்பாங்க பார்த்துக்கோங்க. மீன் விற்கிறவங்க கரையில் மீன் வச்சு வித்துட்டு இருப்பாங்க. அதையும் நம்ம வாங்கிடலாம். பாருங்க, நல்லா ஃப்ரெஷ்ஷான மீனாக வாங்கிடலாம் பார்த்துக்கோங்க. நான் இன்னைக்கு போட்டில் தான் மீன் வாங்கினேன். என்னென்ன மீன் பார்க்கலாம் வாங்க. பாருங்க, சாலை மீன். இது வந்து பூனைக்கு கேட்டேன், கொஞ்சம் மீன் கொடுத்தாங்க. அதில் என்னென்ன மீன்லாம் இருக்குன்னா, இந்தா சூட சாலை இருக்கு. நான் வாங்கினது சாலை தான், நூறு ரூபாய்க்கு வாங்கினேன் பார்த்துக்கோங்க. இந்த மீன் இவ்வளவுமே சேர்ந்து ஒரு ரெண்டு கிலோ கிட்டத்தட்ட வந்துட்டு பார்த்துக்கோங்க. இது எங்கள் ஊரில் கோலை மீன்னு சொல்லுவாங்க. நீங்கள் இந்த மீனுக்கு என்ன பேர் சொல்லுவீங்கன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த மாதிரிங்க இந்த மீன் நிறைய கிடக்குது. நல்லா இருக்கும் டேஸ்ட்டு, குழம்பு சூப்பராக இருக்கும். சாலை சொல்லவே வேண்டாம். சாலையை பார்த்தா நான் விடவும் மாட்டேன். ஏன்னா லோ பட்ஜெட்டில் நல்லா டேஸ்டான மீன் பார்த்துக்கோங்க. சாலை இது சூட சாலை, இது சாலை மீன் எக்ஸ்ட்ரா கொடுத்தாங்க, கொஞ்சம் பூனைக்கு போடுங்க அப்படின்னு நிறைய கொடுத்தாங்க. மீன் நல்லா ருசியாக இருக்கும். குழம்பு வச்சும் சாப்பிடலாம், பொரிச்சும் சாப்பிடலாம். இதை புளி ஊற்றி அவிச்சு சாப்பிட்டோன்னு இங்கே அந்த ஃப்ரெஷ்ஷான மீன் கிடைக்கும் போது புளி ஊற்றி அவிச்சு சாப்பிடுவோம், ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்களும் அப்படி கிடைச்சா சாப்பிடுங்க. அப்புறம் இந்த பாருங்க, மா வாழை பார்த்துக்கோங்க. முள் வாழை வாங்கியிருக்கேன். முள் வாழையை பார்த்தீங்களா, ஓரளவு நல்ல சைஸு. இது கூட ரெண்டு கிளைக்கான், குட்டி கிளைக்கான், ஓரளவு மீடியம் சைஸு. மூணு வாழை முள் வாழை பார்த்துக்கோங்க. இந்த மூணு முள் வாழையும் இந்த கிளைக்கானும் இருந்துச்சு, ரெண்டு கிளைக்கான். இவ்வளோ மீன் ஐம்பது ரூபாங்க. இதை எங்கள் ஊரில் துப்பாலன்னு சொல்லுவோம். ஏன்னா இந்த முள் இருக்கா துப்பி துப்பி சாப்பிடுவாங்க, அதனால முள் வாழைன்னு நினைக்கேன், சரி துப்பு வாழைன்னு நினைக்கேன். இங்கே வந்து முள் வாழைன்னு சொல்கிறாங்க. சாவாழைங்கிறது வேற, அதை நாங்கள் எங்கள் ஊரில் கொடுக்குன்னு சொல்லுவோம். ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் ஊரில் இந்த மீனுக்கு என்ன பேருன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த முள் வாழை குழம்புல ரொம்ப டேஸ்டாக இருக்குங்க. குழம்பு வச்சும் சாப்பிடலாம், பொரிச்சும் சாப்பிடலாம். குழம்பு இந்த குழம்போட டேஸ்ட் வேற எந்த மீன் குழம்புக்குமே வராது. டேஸ்ட்ல பெஸ்ட்டு. எங்கள் ஊர் சைடெல்லாம் இந்த மீனை ரொம்ப விரும்பி வாங்குவோம் எல்லாரும். முள் இருந்தாலும் முள் கொஞ்சம் இருக்கும். ஆனால் இதை வந்து இந்த மாதிரி கிராஸ் பீஸாக போட்டு வெட்டணுங்க. மீனை கிராஸ் கிராஸாக போட்டு அடி வெட்டுவாங்க. அப்பதான் நல்லா இருக்கும். ஏன்னா அந்த முள் எடுக்கிறதுக்கு.
பாருங்க, மீன் குழம்பு அவ்வளோ ருசியா இருக்குங்க. ஏழு தெருவுக்கு மணக்கும், நிச்சயமா ஊரே மணக்குங்கிற மாதிரி இந்த மீன் குழம்பு அவ்வளோ டேஸ்டா இருக்கும். எங்க ஊர்ல எல்லாம் இந்த மீன் எவ்வளவு விலை கொடுத்தனாலும் வாங்கிட்டு போயிடுவோம். திசைவிலாம் அவ்வளோ டேஸ்டா இருக்கும் இந்த குழம்பு. அப்புறம் இந்த மீன் சத்தும் ஜாஸ்தி பார்த்துக்கோங்க. துப்புவாலையில உள்ள ஒரு பாலை இருக்கும், அதை வேஸ்ட் பண்ணிடவே கூடாது, நல்லா இருக்கும். அதை நாங்க குழம்புல போட்டா சண்டை போடுவோம் சாப்பிட்றதுக்கு எல்லாருமே. ரொம்ப நல்லது அது. அதையும் பிள்ளைங்களுக்கு கொடுத்துட்டு வரலாம். அப்புறம் இன்னைக்கு போட்ல மீன் நிறைய ஜாஸ்தி பார்த்துக்கோங்க. ஏலத்துலயும் மீன் கண்ணாபின்னான்னு வந்துச்சு. ஆனா என்ன, நமக்கு லோ பட்ஜெட்ல இந்த மீன் கிடைக்குன்றதுனால விடுறது இல்லை. இங்க இருந்து நாங்க அவ்வளவு தூரம் போறோம். எதுக்குன்னா ஃப்ரெஷ்ஷான மீன் காண்டி தான். நிச்சயமா ஊருக்குள்ள மீன் வரும், ஆனா இவ்வளவு ஃப்ரெஷ்ஷா நிச்சயமா வாங்க முடியாது. இதுக்காண்டியே நான் பத்து கிலோமீட்டர் பத்து கிலோமீட்டர் இருக்குமாப்பா? ம் பத்து கிலோமீட்டர் டிராவல் பண்ணி தான் போய் வாங்கிட்டு வரேன். ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் இந்த மாதிரி வாங்க முடிஞ்சா வாங்கி சாப்பிடுங்க, ரொம்ப நல்லா இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். அது வரைக்கும் பை பை.